ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சமேத பத்மாவதி தாயார் பஜனை கோவில், ஸ்ரீ கண்ணபிரான் துணை, பழைய GST ரோடு, பஜனை கோயில் தெரு, இரும்புலியூர், குளக்கரை, கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா அன்புடையீர் நிகழும் குரோதி வருடம் ஆவணி மாதம் 11ஆம் தேதி 27/8/2024 செவ்வாய்க்கிழமை ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி கூடிய நன்னாளில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா நடைபெற உள்ளது. அன்று காலை 6:30 மணி முதல் 8:30 மணி வரை சிறப்பு திருமஞ்சனமும், காலை 8:45 மணிக்கு தீபாராதனையும், அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்படும். மாலை 5 மணிக்கு திருவேங்கடமுடையானுக்கு முத்தங்கி சேவை அலங்காரமும் மற்றும் மாலை 6:30 மணிக்கு மேல் கண்ணன், ராதா, ஆண்டாள், கோதை, பாமா ருக்மணி வேடமிட்டு வரும் சிறுவர்கள், சிறுமிகள் பக்தர்களை மகிழ்விக்கும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அச்சிறுவர் சிறுமிகளுக்கு ஆலயத்தின் சார்பில் பரிசு பொருள் வழங்கப்படும். இந்நிகழ்ச்சியில் பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற்று உடல் நலத்துடன் வாழ்க்கை வளத்துடன் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். உபயதாரர்கள் அனைவரும் பிரசாதத்தை கோவில் சந்நிதியில் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு பிரார்த்திக்கிறோம். இங்கனம் கோவில் நிர்வாகம் மற்றும் இரும்புலியூர் கிராமத்தார்கள் தலைவர் பெருமதிப்பிற்குரிய திரு VKP Chinnaraj ஐயா அவர்கள், செல் நம்பர் 9444035799, 9710844615. ஓம் நமோ நாராயணா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பும் அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டும் வடிவாய் நின்வள மார்பினில் உறையும் மங்கையும் பல்லாண்டும் வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கு அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு பல்லாண்டு என்று கூறி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ வேண்டும் என்றும் அனைவரையும் வாழ்த்தி எம்பெருமானையும் வாழ்த்தி இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவிற்கு அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி கோயில் நிர்வாகம் தலைவர் ஐயா திரு VKP Chinraj ஐயா அவர்களின் சார்பிலும் கோயில் நிர்வாகம் அனைவரின் சார்பிலும் வருக வருக என இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். ஓம் நமோ நாராயணா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.